புன்னக்காயலின் ராஜ ஐஸ்வர்யம் தரும் தூய இராஜகன்னி மாதாவின் நானூற்றி எழுபத்தி மூன்றாவது மகோன்னத பெருவிழாவின் முக்கிய திருவழிபாடு நிகழ்வுகள். நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு புதுநன்மை விழா திருவிழா திருப்பலி. மாலை ஆறு முப்பது மணிக்கு நற்கருணை பவனி. ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அன்னையின் திருவிழா மாலை ஆராதனை. இரவு எட்டு முப்பது மணிக்கு அன்னையின் திருவுருவ தேர்பவனி. ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு
அன்னையின் திருவுருவ தேரில் திருவிழா திருப்பலி.
காலை ஆறு முப்பது மணிக்கு அன்னையின் பெருவிழா திருப்பலி. காலை ஒன்பது மணிக்கு அன்னையின் திருவுருவ தேர்பவனி. பதினொன்று முப்பது மணிக்கு வெளியூர் பக்தர்களுக்கான சிறப்பு திருப்பலி. மாலை ஆறு முப்பது மணிக்கு புனித மிக்கேல் அதிதூதர் திருவிழா மாலை ஆராதனை. ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு புனித மிக்கேல் அதிதூதர் திருவிழா திருப்பலி. திருவிழாவினை சிறப்பிக்க வருகை தரும் மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், வெளியூர் வாழ் பொன்னையம்பதி சொந்தங்கள் மற்றும் மாதாவின் மைந்தர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அன்னை வழி இறையாசீர் பெற மகிழ்வோடு அழைக்கும் அருட்பணி தா சகாய அந்தோணி டைட்டஸ் பங்கு தந்தை, அருட்பணி அந்தோணி சந்திரா விவேக் உதவி பங்கு தந்தை, அருட்சகோதரிகள், ஊர் நிர்வாக கமிட்டி, ஆலய நிர்வாக கமிட்டி மற்றும் இறைமக்கள்.